வணக்கம். இன்றைக்கி என்னென்னா, அந்த உற்பத்தி தொழிலில் வழிகாட்டுதல் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? திருவள்ளுவர் வந்து ஒரு பாயிண்ட் சொல்லியிருக்காங்க. இரண்டாவது குறள், குறள்பா 465இல் வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. அதாவது என்னென்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய பிஸ்னஸ் இருக்குது. ஸோ பல வகையான தொழில்கள் உள்ள நன்மை தீமைகளை ஆராய்ந்து, நம்ம முதல்ல சொன்னோம் இல்லையா, ஸ்வாட் அனாலிசிஸ். என்னென்ன தொழில் இருக்கோ, ஒரு அக்ரிகல்ச்சர் பண்ணோமா அதுக்கு ஒரு ஸ்வாட் பண்ணுங்கள். நீங்கள் ஒரு இன்ஜினியரிங் படிச்சிருக்கீங்களா அதுக்கு ஒரு ஸ்வாட், ஒரு சிவில், என்ன உற்பத்தியாக இருந்தாலும் சரி அதற்கு நன்மை தீமைகளை ஆராய்ந்து அவற்றுள் நல்ல பலன்களை தரக்கூடிய தொழிலை, அதில் நமக்கு என்ன பெஸ்ட்டாக இருக்கும், இதில் அதில் இன்னும் என்ன பெட்டராக இருக்குது அப்படின்னு செலக்ட் பண்ணாமல், இதில் வந்து ஒரு எதிர்மறையாக சொல்லியிருப்பார். செலக்ட் பண்ணாமல் சும்மா போகிற போக்கில் யாரோ ஒருத்தர் சொன்னாங்க, அல்லது நம்ம தெருவில் ஒருத்தர் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், அவன் பண்ணுறான் இவன் பண்ணுறான்னு சொல்லி மேலோட்டமாக ஒரு தொழிலில் நடத்துறதுக்கு துணிஞ்சிட்டோம் அப்படின்னா, அவர் அப்படி இதை எப்படி உதாரணமாக சொல்கிறாங்கன்னா, அப்படி பண்ணிட்டோம்னா ஒருவர் தமக்கு போட்டியாளர்களை வளர்த்து அவர்களை செழிப்படைய செய்து முன்னேற்ற வழிவகுக்கும். அதாவது நாமளாவே வந்து நம்மளுடைய காம்படிட்டரை வந்து வளர்த்து விட்ருவோம். ஏன்னா நீ உனக்கு அந்த தொழிலை பற்றி நன்மை தீமை எதுவுமே தெரியாது. அப்படிங்கிறப்போ நாமளே வந்து ஒரு போட்டியாளரை உருவாக்கி விட்டு நாமளே அவங்கள வளர்த்து விட்ருவோம். அப்போ ஒரு தொழிலில் அனுபவம் இருக்கக்கூடிய பலர் சிறப்பாக செஞ்சிட்ருக்கிறப்போ அந்த தொழிலை பற்றி ஒன்றுமே தெரியாமல் யாரோ சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து அந்த தொழிலில் இறங்குனா அந்த தொழில் என்ன ஆகும், மற்றவங்களுக்கு தான் பயனளிக்குமே ஒழிஞ்சு நமக்கு ஒன்றும் பயனளிக்காது அப்படின்னு ரொம்ப அழகாக எப்படி சொல்கிறாருன்னா, வகையறச் சூழா தெழுதல் பகைவரை பாத்தி படுப்பதோர் ஆறு. குறட்பா 465இல் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. அப்போ நம்ம இனிமேல் என்ன பண்ணணும், ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறப்ப ஃபஸ்ட்டு நம்ம பண்ண வேண்டிய விஷயங்கள் நம்மளுடைய குவாலிட்டி மேனேஜ்மெண்ட் சிஸ்டத்துலேயும் சொல்கிறது ஸ்வாட் அனாலிசிஸ். ஸோ அந்த தொழிலுக்கு நம்மளுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, நம்மளுடைய ஒரு வாய்ப்புகள் என்ன இருக்குது, அச்சுறுத்தல் என்ன இருக்குது, இதெல்லாம் பார்த்து அதனுடைய நன்மைகள் எல்லாம் ஆராய்ஞ்சு அந்த தொழிலுடைய நுணுக்கங்கள் எல்லாம் தெரிஞ்சதுக்கு பிறகு பண்ணணும். மேலோட்டமாக ஆரம்பித்தோம்னா ஏற்கனவே அந்த தொழிலை ரொம்ப சிறப்பாக இருக்கிற ஒருத்தருக்கு நாமளாக வந்து ஒரு வளர்ச்சியை உண்டு பண்ணி விட்ட மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். ஏன்னா நம்ம நெகட்டிவ் சைட் பார், அவங்களோட நான் நல்லா பண்ணுறேன் அப்படின்னு நம்மளை வந்து ஒரு ஆப்ஷனாக வச்சு நம்மளுடைய தொழிலை வந்து நலிவடைய வச்சுருவாங்க. ஸோ நாமளாகவே வந்து நம்மளுடைய பகைவர்கள்னு அவர் இங்கே சொல்கிறது வந்து நம்ம காம்படிட்டர்னு வச்சுக்கலாமே. காம்படிட்டரை வளர்த்து விடுறதுக்கு நாம் தொழில் ஆரம்பித்த மாதிரி ஆயிருங்க. இது தேவையா? அதனால் கொஞ்சம் அந்த பாயிண்ட் எவ்வளோ அழகாக சொல்லியிருக்காரு பாருங்கள் திருவள்ளுவர். கடைப்பிடிச்சு அதுக்கப்புறம் பண்ணுவோம். நன்றிங்க, வணக்கங்க.